இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே எங்களுடைய இந்த தலைப்பு பகுதியினூடாக இன்று என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொன்னால், இன்று அநேகரும் அறிந்திருக்கின்ற ஒரு விடயம் தான் இந்த சீரற்ற காலநிலை. சீரற்ற காலநிலை தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மழை நிலைமை காரணமாக பல்வேறு இடங்களுக்கு வந்து மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாமல் வெள்ளப்பெருக்கு அப்படின்னு சொல்லி பல விதமான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது 10 இடங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த காலநிலை மாற்றங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சாதாரணமாக நினைப்போம் மழை தானே, பருவகால மழை தானே, அது வளமையான ஒரு விடயம் தானே என்று சொல்லி நினைத்துக் கொள்வோம். ஆனால் எதிர்பாராத விதத்துல வந்து அது உயிரை கூட பறிக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கின்றது. பலரை நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய நாளத்துல வந்து இந்த மழை காலங்கள்ல பொதுவாக வந்து மழையில் நனைந்து கொண்டு படம் எடுப்பது, வீடியோ எடுப்பது, செல்ஃபி எடுப்பது, இவ்வாறாக வந்து அவர்கள் அதனை மழையை ரசிக்கலாம், இயற்கையான ஒரு விடயம் தான். மாறாக வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பின்னர் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கடலுக்கு வந்து மீனவர்களை செல்ல வேண்டாம் என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கடல் கொந்தளிப்பாக இருக்கக்கூடும், அல்லது வந்து எவ்வளவு உயிர்கள் வந்து நாங்கள் இழந்திருக்கின்றோம் ஏற்கனவே சுனாமியினூடாக. ஆகிய வந்து இது தொடர்பான எச்சரிக்கைகள் எங்களுக்கு விடுக்கப்படுகின்ற போது நாங்கள் அவற்றை கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்றைய நாட்களில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் காலையிலேயே அப்படியே மழை, அதிகமான மழை வீழ்ச்சி வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. இவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற போது மழை காலங்களில் எங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் தேவையற்ற விதத்தில் நாங்கள் வெளியில் நடமாடுவதை முடிந்த வரைக்கும் குறைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு முக்கியமான தேவைகளுக்கு வெளியில் செல்லலாம். மாறாக வந்து நாங்கள் அடிக்கடி தேவையற்ற விடயங்களுக்கு வெளியில் செல்லுகின்ற போது மழையினால் வந்து நாங்கள் பாதிப்புகளை எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாட்களில் அதிகளவாக இந்த காய்ச்சல் பரவி வருகின்றது. பல்வேறு வகையான காய்ச்சல், சிக்குன்குன்யாவாக இருக்கட்டும், அல்லது வைரஸ் காய்ச்சலாக இருக்கட்டும், டெங்கு ஆக இருக்கட்டும், இவ்வாறு வந்து பல காய்ச்சல்கள் வந்து பரவி கொண்டிருக்கின்றது. இது ஒரு தொற்று நோயாக கூட மாறிவிட்டது என்று சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே வந்து நாங்கள் இவற்றில் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதற்கான அடிப்படை விடயங்களை வந்து பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் வெளியில் செல்கின்றோம் என்று சொன்னால் மழை பெய்கின்றதோ அல்லது மழை இல்லையோ நாங்கள் அதுக்கேற்றாற்போல் அதற்கு ஆயத்தமாக செல்ல வேண்டும் என்று தான் சொல்லிக்கொள்ள முடியும். நாங்கள் மழை இல்லை தானே என்று சொல்லிவிட்டு நாங்கள் நடமாடுகின்ற போது சில சமயங்களில் எந்த நேரத்தில் மழை வரும் என்று சொல்லி தெரியாது. ஆகவே அந்த விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெளியில் நாங்கள் செல்லுகின்ற போது குடை அல்லது எங்களுக்கான பாதுகாப்பு விடயங்களை வந்து எடுத்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த மழை காலங்களில் வந்து அதிகளவு தொற்று நோய்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. சிறுவர்களை நாங்கள் மிக பாதுகாப்பானவர்களாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக அவர்களுக்கு கொடுக்கின்ற உணவு வகைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு உணவு வகைகளை கொடுக்கின்ற போது சுத்தமான ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ஆரோக்கியமற்ற உணவுகளை கொடுப்பது சாதாரணமாகவே நோய்களை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த மழை காலங்களில் குறிப்பாக நாங்கள் இந்த உணவுகளை கொடுக்கின்ற போது ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள் வந்து பிள்ளைகளை வந்து அதிக பாதிப்புக்குள்ளாகக்கூடியதாக இருக்கும். மழை காலங்களில் சுகாதாரமான ரீதியில் நாங்கள் செயற்பட வேண்டும். நாங்கள் உதாரணமாக பார்க்கின்ற போது உணவகங்களுக்கு சென்று அநேகர் வந்து உணவு வாங்குவது வழக்கமாக இருக்கின்றது. குறிப்பாக வந்து மழை காலம் என்று சொல்லிவிட்டாலே வீட்டில் சமைப்பது கடினமாக இருக்கிறது என்று சொல்லி பலரை பார்க்கின்ற போது கடைகளில் தான் உணவுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் பலர் நினைக்கின்ற ஒரு விடயம் என்ன, கடைகளில் வந்து நாங்கள் சுத்தமாக உணவுகளை பெற்றுக் கொள்கின்றோம் என்று சொல்லி நினைக்கின்றார்கள். நாங்கள் சில சமயங்களில் பார்த்திருக்கின்றோம், எத்தனையோ கடைகள் வந்து சுகாதாரமற்ற ரீதியில் இயங்குகின்றது என்று சொல்லி சீல் வைத்ததையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் உணவெல்லாம் வாங்கி உண்டதன் பிற்பாடுதான் அதை சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே வந்து முடிந்த வரைக்கும் நாங்கள் வீட்டில் சமைத்து உட்கொள்ள பழகுவோம். குறிப்பாக ஆரோக்கியமான சுகாதாரமான முறையில் நாங்கள் வந்து உணவுகளை உட்கொள்ள வேண்டும். நாங்கள் வீடுகளில் வந்து நாங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த டெங்கு பரவக்கூடிய காலநிலை இருப்பதனால் வந்து தூய்மையாக வீடுகளை வைத்திருக்க வேண்டும். நுளம்புகள் பெருகின்ற இடங்களை வந்து முடிந்த வரைக்கும் நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். நுளம்புகள் எங்கெங்கெல்லாம் பரவக்கூடியது இருக்கும் என்று சொல்லி அநேகருக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே வந்து அவற்றையும் நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இந்த கழிவுகளை கொட்டுகின்ற போது வந்து அதனை சரியான உரிய இடங்களில் கொட்டிவிடுங்கள் என்று சொன்னால், இந்த மழை காலங்களில் பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வீதியோரங்களில் எல்லாம் குப்பைகள் இருக்கும். அதனை வந்து இந்த மிருகங்கள் வந்து எடுத்துக்கொண்டு, உதாரணமாக பார்க்கின்ற போது நாய் ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் ஒவ்வொரு பிராணிகளும் அதனை தூக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். அது மழை நேரத்தில் வந்து இன்னும் இன்னும் வந்து அந்த சுகாதாரமற்ற ஒரு நடவடிக்கையாக மாறக்கூடியதாக இருக்கும். ஆகவே கழிவுகளை கொட்டுகின்ற போது சரியான இடங்களில் கொட்டுங்கள். எங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்கின்ற போதுதான் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையும் வந்து நோய் நொடி இல்லாமல் நாங்கள் வாழ பழகிக்கொள்ள முடியும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த தலைப்பு பகுதியிலே இந்த மழை விடையில தொடர்பான விடயங்களுக்கு போவதற்கு முதல் குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே கூறியது போல இந்த தென்னிந்தியாவிலே நடைபெறக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய இசை போட்டி நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று ஈழத்தினுடைய கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த சபேசன் அவர்கள் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார். எனவே அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய கடின முயற்சிக்கும் பயிற்சிக்குமான விடையாக அது கிடைத்திருக்கிறது. எனவே அவரை போல இந்த துறைகள் அல்லது ஏனைய துறைகள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய விடயம், சர்வதேச வாய்ப்புகள் கதவுகள் கட்டுநாயக்காவை தாண்டி பெரிய அளவிலே அவருக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உச்சத்தை தொட்டுவிடுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இப்போ தலைப்பு பகுதிக்குள் எல்லாம் தலைப்பு பகுதி குறிப்பாக இந்த எதிர்வரப்போகிற காலநிலைகள், குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரையான காலப்பகுதிகள் வந்து மிக முக்கியமான காலநிலைக்குரிய காலங்களாக இருக்கிறது அறிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த இலங்கை பூராகவும் வந்து மழை வீழ்ச்சி, கணிசமான வெள்ள இடர், அதே போல இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான காலமாக இது இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம், அதாவது 24ஆம் தேதி இன்றைய தினத்தோடு வந்து இந்த இன்றைய தினம் இன்றைய காலையில் நாங்கள் பார்க்கும்போது நேற்று மாலையிலிருந்து தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை தொடர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை 25ஆம் தேதி வரை இந்த மழை வீழ்ச்சி தொடரப்போகிறது வடக்கு கிழக்கு மாகாணங்கள், அதே போல ஏனைய இலங்கையினுடைய பிரதேசங்கள். அதே போல 27ஆம் தேதியிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தொடர்ச்சியாக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல 25ஆம் தேதி நாளையிலிருந்து இலங்கையினுடைய மேற்கு, தெற்கு மற்றும் மத்திய ஊவா சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் தொடர்ச்சியாக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என புவியியலாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நாளை 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதி வரை இந்த அசாதாரண காலநிலை இலங்கையினுடைய ஏனைய மாகாணங்கள், மத்திய மாகாணம், அதே போல தெற்கு மற்றும் மேற்கு ஊவா சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் 27இலிருந்து தொடர்ச்சியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு இந்த நிலை தொடர இருப்பதாக தெரிவிக்கப்படும். அதே போல இந்த இந்தோனேசியாவின் பண்டா ஆட்சி மாநிலத்துக்கு அருகாமையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயல் இன்றைக்கு சூறாவளியாக அந்த மாறுவதற்கான வாய்ப்புகள், புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் தொடர்பிலும் மக்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதே போல கிழக்கு மாகாணத்திலே கடல்கள் வந்து 25, 26, 27, 28, 29, 29ஆம் தேதி இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த தினங்களிலே வந்து கிழக்கு மாகாண கடல் மிகவும் கொந்தளிப்பான சூழ்நிலையிலே காணப்படும். அதே போல வடக்கு மாகாணத்தினுடைய கடல் 26, 27, 28, 29, 30 நவம்பர் மாத தேதிகளிலே வந்து மிக கொந்தளிப்பாக காணப்படும். அதே போல தெற்கு மேற்கு இலங்கையினுடைய தெற்கு மேற்கு மாகாண கடல்கள் வந்து 23ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரை கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்படும். எனவே இந்த நாட்களிலே இந்த தினங்களிலே வந்து மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்வதை அல்லது மீன்பிடித்துறை அல்லது கடல் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கோரப்பட்டது. எனவே குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்தவர்கள் 25ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது என்பது நல்லதாக இருக்கும் என்பது வானிலை ஆய்வாளர்களின் தகவலாக இருக்கிறது. எனவே அவற்றை அடிப்படையாக கொண்டு செயற்படுமாறு நாங்களும் உங்களை கேட்டுக்கொள்வோம். அதே போல ஏற்கனவே நிலத்தினுடைய நீர் நிரம்பல் நிலையை எட்டியிருக்கிறோம். வெள்ள நீர் ஊடுபுக விடாமல் இப்பொழுது தேங்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. பல இடங்களிலே வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சில இடங்களிலே வந்து இந்த மண் சரிவு அபாயங்கள் கூட ஏற்படுது. நாடு முழுவதும் இந்த இடர் காலநிலையால், இடர் இயற்கை அனர்த்த காலநிலையால் வந்து இதுவரை 9 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல அனர்த்த முகாமைத்துவ திணைக்களங்களினால் 10 மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ச்சியாக சிவப்பு எச்சரிக்கையாக நீடிக்க விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா போன்ற 10 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் தெரிவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே கண்டியிலே ஒரு உணவகத்தின் மீது அந்த மண் சரிவு கல்பாறை இடிந்து விழுந்த கோர காட்சிகளை சிசிடிவி காணொலி ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே அங்கே வாழக்கூடிய மக்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய விடயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல வடக்கு கிழக்கும் வந்து 27ஆம் தேதியிலிருந்து மிக கனமான மழையை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய காரணத்தினால் நேற்று இன்றைய தின மழைகளுக்கு வந்து வீதிகள் எல்லாம் நிரம்பி வழிய தொடங்கிவிட்டது, வெள்ள வாய்க்கால்கள் நிரம்பிவிட்டது, நிலத்தினூடாக ஊடுபுகக்கூடிய தன்மை என்பது குறைந்திருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் வெள்ள அனர்த்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் பெருமளவிலே காணப்படுகிறது. எனவே அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், அதே போல இந்த உடனடியாக உதவி செய்யக்கூடியவர்கள், புதிதாக வந்து கூடிய இந்த பிரதேச சபை செய்யக்கூடிய நல்ல விடயங்கள் எல்லாவற்றையுமே வந்து பிரதேச சபைகள் எல்லாமே வந்து இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தொண்டு நிறுவனங்கள் உங்களுடைய உதவிப் பொருட்கள் அல்லது அத்தியாவசிய பொருட்களை ஆயத்தமான நிலையிலே வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த வருடங்களைப் போல இளைஞர் அமைப்புகள் மிகப்பெரிய அளவிலே உதவியாக இருந்தார்கள். இந்த வெள்ள அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உலர் உணவுகளாக இருக்கட்டும், சமைத்த உணவுகளாக இருக்கட்டும், அடிப்படை மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு சிறுவர்களுக்கு தேவையான உணவுகளாக இருக்கட்டும், இந்த கர்ப்பவதிகள் முதியோர்களை பாதுகாத்தது தொடர்பான விடயங்களிலே பல்வேறு இளையோர் அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், சனசமூக நிலையங்கள், விளையாட்டுக் கழகங்கள் என்றெல்லாம் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். எனவே இந்த முறையும் அதுபோல இளையோருடைய உதவிகள் மிகப்பெரிய அளவிலே தேவைப்படும் என நாங்கள் நம்புகிறோம். எனவே அது தொடர்பான அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்குமாறு நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவைதான் இந்த அடுத்து வரக்கூடிய இலங்கையினுடைய வானிலை தொடர்பான தகவலாக இருக்கிறது. குறிப்பாக நாளையிலிருந்து 30ஆம் தேதி வரை இலங்கை வானிலை அல்லது இயற்கை தொடர்பான அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டிய காலப்பகுதியாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் சொன்னது போல வந்து நாங்கள் பல விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக பாடசாலை மாணவர்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அவர்கள் முடிந்த வரைக்குமே வந்து இந்த ஈர உடைகள் அல்லது வந்து அவர்கள் வந்து மழையில் நனைந்திருந்தால் அதனை உடனடியாக மாற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் இந்த தடிமன் காய்ச்சல் என்று சொல்லி சிறுவர்கள் அதிகளவு பாதிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பாட புத்தகங்களை பார்க்கின்ற போது மழை நீர் உட்புகாதவாறு அந்த பாட புத்தகங்களை கொண்டு செல்வதற்கான வழிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலரை பார்க்கின்ற போது மழைக்குள் அவர்களும் நனைந்து புத்தகங்களும் நனைந்து அவையெல்லாம் வீணாகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த விடயங்களில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவற்றை தாண்டி இந்த வாகன ஓட்டுநர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்று சொன்னால் முடிந்த வரைக்குமே இந்த வெள்ளத்தில் வாகனம் செலுத்துவதை வந்து குறைத்துக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் வெள்ளத்திற்குள் நாங்கள் வாகனம் செலுத்துகின்ற போது சில சமயங்களில் அதில் மின்கம்பிகள் அல்லது அறுந்திருக்கலாம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இங்கு மேடு பள்ளம் இருக்கின்றது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆகிய வந்து இந்த வாகனங்களை செலுத்துகின்ற போது மிக கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளத்தில் வாகனம் செலுத்துவதை முடிந்த வரைக்கும் நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற போது எந்த ஒரு நோய் நிலைமையாக இருந்தாலும் நாங்கள் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும். எந்த ஒரு நோயாக சில சமயங்கள் நாங்கள் காய்ச்சல் தான் என்று சொல்லிவிட்டு எங்களுக்கு ஏற்ற மருந்தை நாங்கள் பயன்படுத்திவிட்டு இருக்காமல் எந்த நோயாக இருந்தாலும் உடனே முடிந்த வரைக்கும் வைத்தியரை நாட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வீட்டில் இருப்பவர்களும் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மரங்கள் முறிந்து விழுகின்ற போதெல்லாம் சில சமயங்கள் அவர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே முறியக்கூடிய அந்த மரங்கள் இருந்தால் ஏற்கனவே நீங்கள் அதனை தேவையற்ற ரீதியில் மரங்கள் இருக்கின்ற போது அவற்றை நீங்கள் அகற்றிவிடக்கூடியதாக இருப்பது உங்களுடைய பாதுகாப்புக்கு சிறந்ததாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த மழை காலங்கள் தொடங்கிவிட்டாலே நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் தான், எப்பொழுதுமே இந்த வானிலை விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஒருவர் ஒரு விடயத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த வானிலை தொடர்பான சரியான விடயங்களை அறிந்து கொள்கின்ற போது அதன் ஊடாக அதன் வழிமுறைகளின் அடிப்படையில் நாங்கள் பின்பற்றக்கூடியதாக இருக்கும். அதற்காக பொய்யான வதந்திகளையும் நம்பிவிடக்கூடாது. சிலர் சொல்லுவார்கள் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு என்று சொல்லி அந்த பொய்யான தகவல்களையும் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் உரிய அந்த உண்மையான தகவல்களை சொல்லக்கூடிய அந்த விடயங்களை பின்பற்றி வானிலை தகவல்களை நீங்கள் எப்பொழுதுமே அறிந்த வண்ணமே இருங்கள். ஏனென்று சொன்னால் ஏதாவது எங்களுக்கான அந்த சில இடங்களில் வந்து இடங்களிலிருந்து வெளியேறக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நிலைமையும் கூட இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் வந்து நீங்கள் தொடர்ந்தும் அந்த வானிலை தகவல்களை பின்பற்றுகின்ற போது அதற்கேற்ப நீங்கள் செயற்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உலர் உணவுகளை வந்து நீங்கள் ஒரு இடத்தில் வந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். என்று சொன்னால் மழை காலங்களில் வந்து எப்பொழுதும் வந்து எங்களுக்கு சரியான உணவை உட்கொள்ள முடியாது போய்விடும். அந்த உலர் உணவுகளை எடுத்து வைக்கின்ற போது எங்களுடைய பசியை ஆற்றக்கூடியதாக அவை அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். சிறுவர்களுக்கு வந்து அது உகந்த உணவுகளாக இருக்கும். ஆகவே வந்து உலர் உணவுகளை எடுத்து வையுங்கள். முடிந்த வரைக்குமே நாங்களுமே வந்து இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்ற, மழையினால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு வந்து எங்களால் முடிந்த உதவிகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்போம். சில சமயங்களில் வந்து யார் யாரோ வெவ்வேறு இடங்களில் எல்லாம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே வந்து அவர்களை எல்லாம் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மனிதநேய பண்புகள் எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தான் மக்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
ஒருவர் வந்து பாதிப்புக்குள்ளாகிறார் என்று சொன்னால் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும். ஆகவே வந்து இன்றைய நாளிலும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்று சொன்னால், இந்த காலநிலை வானிலை என்பவற்றை கவனத்தில் கொண்டு இன்றிலிருந்து நாங்கள் மிக கவனமானவர்களாக இருப்போம். சில சமயங்களில் இந்த காலநிலை வந்து எவ்வளவு தூரம் தொடரும் என்பது வந்து எங்களுக்கு தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மிக கவனமாக இருப்போம், மனிதநேய பண்புகளுடன் செயற்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று நண்பனுடன் கலினிஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.